நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் 29 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்கள். விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். இன்று தன வரவு பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு உண்டாகும். சந்தேக உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபார ரகசியங்களை கவனத்துடன் செயல்படுத்த வேண்டும். சில விஷயங்களில் அனுபவ அறிவை பயன்படுத்துவீர்கள். உடன் இருப்பவர்களிடம் அதிக உரிமை கொள்வதை குறைத்து கொள்வது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களின் மீது உங்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எண்ணங்கள் உண்டாகும். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் கை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.